அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே இந்த பதிவை மறக்காம லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க இது நிறைய பேர் சென்றடையட்டும் பொதுவாக இறைவனிடம் நம்மை நெருங்க விடாமல் செய்வது எது அப்படிங்கிற கேள்வி பெருசாக இருக்கும் ஏன்னா எல்லோருமே வழிபாடு செய்வோம் ஆத்மார்த்தமாக வழிபாடு செய்வோம் ஆனாலுமே இறை அனுபவங்களை பெற முடியாமல் சில பேர் தவித்து கொண்டிருப்பார்கள் ஏன் என்று அவர்களுக்கு தெரியாதல்லவா பொதுவாக நாம் பூஜைகள் செய்கிறோம் புனஸ்காரங்கள் செய்கின்றோம் நிறைய விஷயங்கள் செய்தாலும் செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை செய்யாமல் விட்டுவிடுவதே இறைவனை நோக்கிய நமது பயணத்தில் பெரும் தடை கற்களாக அமைந்து விடுகின்றன என்ன செய்யணும் பலி கொடுக்கணும் பலினா நம்ம எங்கேயோ போயிடக்கூடாது தெளிவாக தெரிஞ்சுக்கணும் மனதில் இருக்கிற அகங்காரம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை எப்போது நாம் பலி கொடுக்கிறோமோ அப்போதுதான் நாம் இறைவனை நெருங்கி செல்ல முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும் ஏன்னா நம்ம மனசில் நான் கோயிலுக்கு அவ்வளோ செஞ்சிருக்கேன் தான தர்மங்கள் இவ்வளோ செஞ்சுருக்கேன் இறைவனுக்கு என் மீது கருணையை ஏற்படவில்லையே அப்படிங்கிற அந்த எண்ணம் இருந்து கொண்டே இருக்கிறதல்லவா தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் இறைவனும் பொறுத்துதான் தான் இருக்கின்றார் எப்பொழுது நம் மனதிற்குள்ளே உள்ள அகங்காரத்தை நீக்கி அல்லது அந்த மலங்களை எல்லாம் நீக்கி நாம் நம்மை உணர்கிறோமோ அப்பொழுதுதான் இறைவனை நம்மால் நெருங்க முடியும் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்காக நாமும் காத்துக்கொண்டிருக்க வேண்டும் அவ்வளவு எளிதாக நடக்கக்கூடிய விஷயமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக ஆணவங்களை நீக்கும் பொழுது நான் என்ற அகந்தையிலிருந்து நாம் வெளிவரும் பொழுது கண்டிப்பாக இறைவனை நோக்கிய பயணம் சாத்தியமே அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க இதை ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிக்க முடியும் அப்படின்னா எடுத்ததுமே கண்ணை மூடி அமர்ந்து தியானத்தில் ஈடுபட்டு தவமாக மாறி அந்த தவத்தின் மூலமாக இறைவனை உணர்ந்து விட முடியுமா அடைந்து விட முடியுமான கடும் சோதனை தான் இல்லை என்று சொல்லவில்லை ஆனால் படிப்படியாக நம்மால் செல்ல முடியும் அடியாருக்கு அடியாராக ஏற்கனவே அந்த ஞானத்தை பெற்ற அடியார்களிடம் நாம் சென்று அமரும் பொழுது அவர்கள் உரையாடலை கேட்கும் பொழுது அதே நிறைய ஞானியர்கள் நமக்காக கொடுத்துள்ள நூல்களை படிக்கும் பொழுது அதிலுள்ள அர்த்தங்களை புரிந்து கொண்டு அதை வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தும் பொழுதெல்லாம் நமக்கு ஏதேனும் ஒரு விஷயம் கண்டிப்பாக புலப்படும் அதுவும் இறைவன் தீர்மானித்திருந்தால் இறைவனால் நாம் ஆட்கொள்ளப்பட்டிருந்தால் அவர்கள் எழுதிய ஒவ்வொரு வார்த்தைகளும் மந்திர சொற்களாக வந்து நம்மை அப்படியே ஒளி போல இருந்து செதுக்க ஆரம்பிக்கும் அது செதுக்க செதுக்க ஒரு காலகட்டத்திலே நாமும் சிலையாக மாறுவோம் அந்த சிலைக்கு இறைவன் உயிர் கொடுப்பார் அதில் மாற்று கருத்தே இல்லை அப்ப இறைவனை நோக்கிய நமது பயணத்தில் தடையாக இருப்பது நான் என்ற அகந்தை அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அதுல கர்மம் அப்படி இப்படின்னு நிறைய விஷயத்த சொன்னாலும் கர்மாவையெல்லாம் எளிதில் போக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர் இறைவன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் நம்மை நாம் உணரும் பொழுது இறை ஆற்றலை நம்முள் தரிசிக்கும் பொழுது அவருடன் இரண்டர கலந்த நிலையிலே மனதையும் நீக்கி இரண்டர கலந்த நிலையிலே அமர்ந்திருக்கும் பொழுது இந்த நவக்கிரகங்களோ மற்ற எந்த சக்திக சக்திகளுமோ நம் மீது செயல்படாத வண்ணம் ஆகிவிடும் அந்த சூழ்நிலையிலே நமது கர்மாக்கள் எல்லாம் இறைவனால் துடைத்தெறியப்படும் அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்போது நம்மால் இறைவனை நெருங்க முடியும் அப்படிங்கிறத தான் ஞானிய பெருமக்கள் நமக்காக எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள் சிந்தித்து பாருங்கள் நமக்கு தடையாக இருப்பது நாம் கொண்ட கர்வமும் ஆணவமும் மட்டுமே அப்படிங்கிறத உள்ளார உணர்ந்து கொள்ள வேண்டும் படிப்படியாக அதிலிருந்து நாம் வெளிவர வேண்டும் வெளிவரும் பொழுது இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ளவும் முடியும் இதை பற்றிய உங்களது அனுபவங்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணிக்கோங்க எல்லோரும் பயனடையட்டும் மறக்காமல் லைக் உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க நன்றி வணக்கம் தெரியாம சில தவறுகளை செஞ்சுருவோம் அதை கூட இந்த இயற்கை அல்லது கடவுள் மன்னித்து விடுவார் ஆனால் தெரிந்தே சில தவறுகளை செய்யும் பொழுது அதற்கான பிராயசித்தத்தை நாம் தேடிதானாக வேண்டும் அதற்கு மன்னிப்பெல்லாம் இருக்காது அது கர்மத்தில் சேர்ந்து கொண்டே தான் இருக்கும் தெரியாமல் செய்யும் தவறுகளுக்குத்தான் மன்னிப்பு அப்படிங்கிறத மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள் இந்த பதிவை முழுமையாக பாருங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் நம்ம கடைப்பிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் தான் இதில் இருக்குது கடைப்பிடித்து வாருங்கள் நல்ல வினைகளை கூட்டிக்கொள்வோம் தீய வினைகளை குறைத்துக் கொள்வோம் பெரும்பாலும் இந்த தவறுகளுக்கு எப்போதுமே மன்னிப்பு இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் நம்பியவர்களுக்கு துரோகம் செய்தல் அப்படிங்கிறது இது இருக்கிறதுலேயே உச்சகட்டமான பிரச்சனை அல்லது தவறு அப்படின்னு சொல்லலாம் பெற்ற தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் ஒரு உறவு இன்னொரு உறவை நேசித்து நம்பியிருக்கிறது அப்படிங்கும் போது அந்த உறவுகளுக்குள்ளாக இருக்கட்டும் அல்லது தன்னை நம்பியவர் யாராக இருக்கட்டும் அவர்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் துரோகம் செய்துவிடக்கூடாது அது ரொம்ப முக்கியமான விஷயம் பிறர் குடும்பத்தில் பிரச்சனையை ஏற்படுத்தி மகிழ்கின்ற நபர்கள் சில பேர் இருக்கலாம் இந்த உலகத்தில் அப்படிப்பட்டவர்கள் செய்கின்ற தவறு அப்படிங்கிறது மிகப்பெரியதாக இருக்கும் ஏன்னா ஒரு அழகான குருவி கூட்ட கலைப்பதற்கு ஈடானதாகும் ஒரு குடும்பத்தில் பிரச்சனையை உண்டாக்குவது அப்படி பிரச்சனை உண்டாக்கிவிட்டால் அவர்களின் மனத்தாங்கள் அப்படிங்கிறதை பார்த்து ரசிக்கக்கூடிய வகையிலே ஒருத்தர் இருக்கிறார் என்றால் அது அவருக்கு பெரிய பெரிய விளைவுகளை கொடுக்கப் போகிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் பிறரோட வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது ஏன்னா அவர்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற பலனை அவர்கள் பெறுகிறார்கள் அவர்கள் ஒன்றும் வந்து யாரிடமும் விடுவது இல்லை பிறரை ஏமாற்றுவது இல்லை கடினமாக உழைப்பவர்கள் அதற்கான பலனை இறைவன் கொடுப்பதால் அனுபவிக்கிறார்கள் அவர்களை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டே இருக்கிறோம் அப்படினாலும் அதுவுமே பெரிய தவறு ஏன்னா அதை பார்த்து பொறாமைப்பட்டு பொறாமைப்பட்டு நம் வாழ்க்கை தான் அழிந்து போகுமே தவிர நம் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் ஏற்பட போவது இல்லை பிறருக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சில விஷயங்களை அல்லது சில பொருட்களை ஒரு வாய்ப்பு ஒருவருக்கு கிடைக்க இருக்கிறது வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு அப்படிங்கும் போது அந்த வாய்ப்பை தடுத்து நிறுத்துதல் ஒருவருக்கு ஒரு பொருள் கிடைக்க வேண்டியது இருக்கிறது அப்படிங்கும் போது தன்னுடைய சூழ்ச்சியின் காரணமாக அப்பொருளை அவர்களுக்கு கிடைக்காமல் செய்தல் இதெல்லாம் இருக்கிறது இல்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது நீங்களே யோசித்து பாருங்கள் நமது வாழ்க்கையிலே நடந்திருக்கும் நமக்கு கிடைக்க வேண்டிய சந்தர்ப்பம் அந்த சந்தர்ப்பம் கிடைத்திருந்தால் என் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தர்ப்பம் இருந்திருக்கும் அதை தடுத்து நிறுத்தியவர்கள் சில பேர் இருந்திருப்பார்கள் ஒரு சில நியாயமான கோரிக்கைகள் இருந்திருக்கும் அதை உதாசீனப்படுத்தியவர்களும் இருப்பார்கள் இயல்பாக நியாயமாக நமக்கு கிடைக்க வேண்டிய பொருட்கள் ஏதேனும் இருந்திருக்கும் அதை தடுத்து நிறுத்தியிருப்பார்கள் தங்களுடைய ஆளுமையை பயன்படுத்தி அது எல்லாமே தவறு தான் அந்த தவறை நாமும் எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது நம்ம அறியாத போது ஒரு விஷயத்தை பற்றி நமக்கு தெரியவே இல்லை அது உண்மையா பொய்யான்னு தெரியலை ஆனால் அதை உண்மைன்னு நினச்சிக்கிட்டு பிறரை இகழ்ந்து பேசுதல் பிறரை பிறரை வந்து தூற்றுதல் அவர்களை அவமானப்படுத்துதல் இந்த மாதிரி விஷயம் நம்மளுக்கே தெரியாமல் குற்றம் சாட்டுறோம் இல்லையா அறகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் பெரிய பாவம் ஏன்னா ஒருவருடைய நிலை அறியாது அவர் எந்த நிலையில் அந்த வினையை ஆற்றினார் என்று தெரியாமல் நாம் வாய்க்கு வந்தபடி பேசுவது எல்லாம் பாவமாக நம்மைத்தான் வந்து சேரும் அது நமது கர்மாவில் தான் வந்து சேரும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க பெரியவர்கள் வயதில் பெரியவர்கள் நம்மீது பாசம் வைக்கிறார்கள் ரொம்ப அன்பாக இருக்கிறார்கள் அப்படிங்கும் போது அவர்களுடைய பாசத்தை அவர்களுடைய நேசத்தை எக்காரணம் கொண்டும் உதாசீனம் செய்யக்கூடாது உதாசீனம் செய்தால் நமக்கு இயல்பாக கிடைக்க வேண்டிய பாசம் அனுதாபம் அல்லது இரக்கம் இது எதுவுமே பிற்காலத்தில் கிடைக்காமல் போகும் ஏன்னா நம்ம செய்யறதா நமக்கு தெளிவா திரும்பி வரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும் நம்முடைய சுயநலத்திற்காக நம்முடைய தேவைகளுக்காக உயிரை கொடுமைப்படுத்துதலோ உயிர்களை வதைத்தலோ சுத்தமா இருக்கக்கூடாது கூடாது வதை அப்படிங்கறதே பொதுவா தவறு அப்படின்னு சொல்லுவாங்க அதுவும் தன்னுடைய சுயநலத்திற்காக தன்னுடைய சுய தேவைக்காக ஒரு உயிரை கொடுமைப்படுத்துதல் அல்லது வதைத்தல் அப்படிங்கிறது பெரும் குற்றமாக கருதப்படும் அது வந்து வினை பயன் காரணமாக நம்ம அனுபவிக்கும் போது தெரியும் அந்த உணர்வுகள் அப்படிங்கிற விஷயம்லாம் அதனாலதான் பிறரோட உணர்வுகளில் விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க மனிதர்கள்லேயே சொல்லுவாங்க ரொம்ப பாசமாக இருக்காங்க பெற்ற தாய் தந்தை அப்படிங்கிற மாதிரி உறவுகள் இதெல்லாம் இருக்குன்னா அதெல்லாம் உணர்ச்சிகளால் கட்டுடப்பட்டது அந்த உணர்ச்சிகளில் விளையாடக்கூடாது சில பேர் ஏமாற்றுறது அப்படிங்கிறது நிறைய விதங்கள்ல வரும் அந்த மாதிரி பிறர் உணர்வுகளில் எக்காரணத்தை கொண்டும் விளையாடி விடக்கூடாது பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் போகக்கூடாது அதாவது எப்போவுமே நீதி நெறி தவறாது தர்மத்தின் வழியில் பணம் ஈட்டுதல் அல்லது செல்வம் ஈட்டுதல் சிறப்பு அப்படிங்கிறத நம்ம பெரியவங்க ரொம்ப எடுத்து கூறியிருக்கிறார்கள் வல்லுவ பெரு பெரு பெருந்தகையும் பார்த்திங்கன்னா அறவழியில் பொருள் ஈட்டல் அப்படிங்கிறது தான் நிலைத்திருக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்லுவாங்க அந்த வகையில் நம்ம முன்னோர்கள் சொன்னது எல்லாமே அறத்தின் பொருட்டு நாம் செய்கின்ற கர்மத்தின் காரணமாக விளைகின்ற பொருட்கள் நிலையானவை நிலையானவைனா என்னென்னா வாழ்வதற்கு நமக்கு துணை செய்யும் ஆனா அதை மீறி நம்ம எந்த எல்லைக்கும் போறது அதர்மத்தின் வழியிலே சென்று சேர்க்கக்கூடிய பணம் செல்வம் எல்லாம் பாதியிலே விட்டு நீங்கிவிடும் அது யாருக்குமே பயன்படாமல் போய்டும் அதெல்லாம் பெரிய பாவம் அதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அதே போல் இயற்கையாக அல்லது சே இங்கு வந்ததுக்கு அப்புறம் நிகழ்கின்ற நிகழ்வுகளின் காரணமாக தனது உடல் அங்கங்களை இழந்தவர்கள் அந்த குறைபாடை உண்டாக்கி விட்டது இந்த இயற்கை அப்படிங்கும் போது அப்படிப்பட்ட நபர்களை எல்லாம் ஏளனமாக பார்த்தலும் தவறு ஏளனமாக பேசுதலும் தவறு அந்த உடல் குறைபாடு அப்படிங்கிறத நம்ம ஒரு பெரிய விஷயமா எடுத்து அவர்களை உதாசீனப்படுத்துதலுமே பெரிய தவறு அந்த தவறுகளை தவறுகளையெல்லாம் வாழ்க்கையில் எப்போவுமே செஞ்சிடக்கூடாது அப்படி செஞ்சோம் அப்படின்னா அதற்கெல்லாம் நமக்கு பிராய தேட முடியாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும் வயது முதிர்ந்தவர்கள் அவர்களை எக்காரணம் கொண்டும் தனிமைப்படுத்துதல் கூடாது இவங்க வேண்டாம் அப்படின்னு ஒதுக்குதல் கூடாது இன்றைய காலகட்டங்களில் நிறைய அது விரும்பத்தகாத நிகழ்வாக நடந்து கொண்டு தான் இருக்கிறது நாம் கண்ணெதிரை கூட பார்க்கின்றோம் பெற்ற தாய் தந்தையரை கூட தன்னால் இயன்றும் தன்னால் இயன்ற பொழுதும் அவர்களை வேண்டாம் என்று ஒதுக்கி வைப்பவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள் அதெல்லாம் பெரிய தவறு பிற்காலத்தில் நாமும் ஒதுக்கப்படுவோம் அப்படிங்கிற நினைவு இருந்தால் அவர்கள் செய்ய மாட்டாங்க சொல்றது அவங்க செய்யறதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கல அதனால தான் அப்படின்னா நம்ம சிறு வயதில் அறியாத போது செய்த இன்னல்களை எல்லாம் அவர்கள் பொறுத்து கொண்டார்கள் அப்படிங்கும் போது அவர்களும் நம்ம செய்த சேட்டைகளை எல்லாம் தாங்காமல் ஒதுக்கி வைத்திருந்தால் இன்று நாம் இங்கு வந்திருப்போமா அப்படிங்கிறத மனசுல கொஞ்சம் எண்ணி பார்த்து கொள்ளுங்கள் அது ரொம்ப தேவையான விஷயம் அவர்களுக்கு தேவையான அரவணைப்பை கொடுப்பது நம்ம அது கடமை அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அதே போல் இந்த பாரம்பரிய சின்னங்கள் எல்லாம் இருக்கிறது அல்லவா அதையெல்லாம் அழித்தல் அப்படிங்கிறது பெரும் கொடுமை சொல்லப்போனால் அந்த தவிர வாழ்க்கையில் எப்பொழுதுமே பண்ணிடாதீங்க ஒரு தனிநபர் அல்லது ஒரு அரசாங்கம் அல்லது ஒரு மன்னர் ஒரு அடையாளத்தை உலகத்தில் விட்டு சென்றிருக்கின்றார் அப்படிங்கும்போது அவ்வடையாளம் பல ஆண்டுகள் தாண்டியும் பேசக்கூடிய விடயம் அது அதை அழிப்பது அப்படிங்கிறது ஒருவருடைய அடிப்படை அடையாளத்தை அழிப்பது அவ்வாறு அழிக்கும் பொழுதோ அழிப்பதற்கு முற்படும் போதோ நம் அடையாளம் சுத்தமாக இல்லாமல் அழிந்து போய்விடும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் கோவில்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கின்றன அதையெல்லாம் அழிப்பது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய தவறாக இருக்கும் பணம் இல்லாதவர்களை ஏளனமாக பார்த்தலுமே தவறு அவர்கள் வறுமையின் பிடியில் இருக்கிறார்கள் என்றால் முடிந்தால் உதவ வேண்டும் அவர்களை உதாசீனப்படுத்துவது போல் பேசுதலோ அவர்களை வெறுப்பேற்றுதலோ அவர்களை ஏளனப்படுத்துதலோ மிகவும் கொடுமையான விஷயம் இந்த எல்லாம் வாழ்க்கையில் எந்த நேரத்திலையும் எந்த ஒரு நொடி பொழுதிலும் செய்து விடாதீர்கள் அது மீண்டும் நம்மை தாக்கும் அல்லது நமது தலைமுறையை தாக்கும் அதனால் இந்த எல்லாம் செய்யாமல் ஓரளவுக்கு நம்ம நீதிநேரி தவறாது தர்மத்தின் வழியில் செல்லும் பொழுது வாழ்க்கையானது மகிழ்ச்சியானதாக இருக்கும் அதில் எந்த சந்தேகமும் நீங்கள் கொள்ள வேண்டாம் இந்த நிகழ்வுகளில் இப்ப நம்ம குறிப்பிட்ட நிகழ்வுகளில் ஏதாவது நிகழ்வுகள் நம்மை பாதித்திருக்கலாம் நமது வாழ்க்கையில் நடந்திருக்கலாம் யோசித்து பாருங்கள் ஒருவேளை நம்ம தெரியாம செஞ்சிருக்கலாம் இனிமேல் அந்த தவறுகளை எக்காரணத்தை கொண்டும் செய்யாமல் தவிர்ப்பதற்கு பாருங்கள் வாழ்க்கையானது வளமானதாக இருக்கும் ஆம் என்று உங்களுக்கு தோன்றினால் உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள் நண்பர்களே நன்றி வணக்கம்